கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சென்னையில் பெருங்குடியில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம் மற்றும் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரைக்கு அருகில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் 4 தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மற்றும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 14ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளது. 15ஆம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது 55 கிலோமீட்டர் வேகத்திலும் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு 256 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 259 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 1% குறைவு. ஓகேங்களா?
தாழ்வு பகுதி வலுப்பெறது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு எதுவும் கிடையாது. இது ஏற்கனவே கரெக்டாக அருகில் தான் இருக்கு. இது வீக் ஃபீபிள் சிஸ்டம் தான். மெதுவாக நடந்து நம்ம இது பகுதி கடந்து செல்லும்.
குறிப்பிட்ட நேரங்கள்ல அதிக அளவிலான மழைப்பொழிவு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் அன்எக்செப்டடா
குறிப்பிட்ட நேரம்னு அதாவது 6 மணி 9 மணி அப்படி இல்லாத, இது வீக் சிஸ்டம். இது கடந்து போகும்பொழுது வாய்ப்புகளை நம்ம சொல்லிடுவோம்.
சார், வங்கக்கடல்ல கடந்த சனிக்கிழமை வந்து 36 மணி நேரத்துல உருவாகும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் திங்கக்கிழமையில வந்துட்டு திருப்பி உருவாகுனீங்க. துல்லியமா கவனிக்கிற இது கணிக்கிறது
துல்லிய கணிப்புங்கிறது இல்லை. முதல்ல வந்து துல்லிய கணிப்பு வானிலை என்பது தொடர்ந்து மாற்றத்துக்குரியது. வங்கக்கடல் 7, 8, 9 தேதிகளில் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலுடைய வடபகுதிக்கும் தென் பகுதிக்கும் இடையில், வடபகுதிக்கும் தென் பகுதிக்கும் இடையில வடபகுதியில வந்து மேற்கு திசை காற்றும் தென் பகுதியில கிழக்கு திசை காற்றும் சென்றிருக்குது. இது ரெண்டுத்துக்கு இடையில இன்ட்ராக்ஷன், அந்த இன்ட்ராக்ஷன் நடந்துகிட்டு இருந்ததுனால ஸ்லோவான டெவலப்மெண்ட் தான்.
Once that westerly trough moved, கிழக்கு திசையில் நகர்ந்து சென்ற பிறகு கிழக்கு நம்ம வந்து மேற்கு திசை நம்ம இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15க்கு அப்புறமே அதிகமான மழை நான் இந்த பகுதியில் இல்லை. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உங்களுக்கு தெரியும், அக்டோபர் மாதத்தில் அதை தொடர்ந்து தானா புயல் உருவானது. ஸோ கடல் பகுதியிலிருந்து வளிமண்டலத்துக்கான எனர்ஜி எக்ஸ்சேஞ்சே கம்மி. அதை தவிர MJO என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளோ இல்லை கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய ராஸ்பி வேவ்ஸோ எதுவுமே இல்லாத நிலை, ட்ரிகர் சிஸ்டமும் இல்லை. இயல்பான அளவில் காற்றினுடைய வேகம், கிழக்கு திசை காற்றுடைய வேகமும் அதிகமாக இல்லை. அந்த மாதிரி காரண காட்டத்தில் வந்து குறைவான மழையாக இருந்தது. இதை தவிர்த்து வெஸ்டர்லி சிஸ்டத்தோட இன்ட்ராக்ஷன் ரொம்ப லோ லேட்டிடியூட் வரைக்கும் வந்ததுனால வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் நம்ம போட்டிருக்கோம் ரெண்டு இது பார்த்துருக்கீங்க. இது ரெண்டுக்கும் இன்ட்ராக்ஷன் இருந்த காரணத்தினால வெரி டிலே ஆனது. ஒன்ஸ் வெஸ்டர்லி சிஸ்டம் கிழக்குல நகர்ந்த பிறகு நம்ம சிஸ்டம்
அடுத்த 3 நாட்கள் இந்த சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை, மழை அதிகமாக இருக்கும்ன்றலாம் அப்படி
அந்த மாதிரி இல்லை. இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த மாதிரி மழை நிலை தான், மழை நிலை
அதான் அச்சப்பட வேண்டிய தேவை இருக்காது.
அடுத்து ஒரே ஒரு இது பண்ணியிருக்கோம். எல்லா பகுதியிலும் இருக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு weak feeble system, low pressure system, மெதுவாக நடந்து செல்லக்கூடிய சிஸ்டம். அதனால.
கனமழைக்கான.